ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, இன்று இரவு தூங்கும் முன் இதை 3 முறை சொல். நாளை உனக்கான திடீர் திருப்பம் ஏற்படும். இந்த பதிவினை கேட்டுவிட்டு நான் சொல்வதை கேட்ட பின் ஆனந்த கண்ணீர் விடுவாய் என் செல்லமே. நீ என்னிடத்தில் கேட்கும் கேள்வியெல்லாம் என்ன தெரியுமா? முருகா, என் வாழ்க்கையே போராட்ட களமாக இருக்கிறது. இந்த வாழ்க்கையில் சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாதா என்று தானே தவிக்கின்றாய். எல்லாம் இன்னும் சிறிது காலம்தான். உனது அனைத்து கஷ்டங்களுக்கும் முடிவு காலம் வரப்போகிறது. நான் திரும்ப திரும்ப கூறுவதால் என்னை அலட்சியம் செய்து விடாதே. நான் சொல்வதை முழுவதுமாக நம்பி என்னை சரணடைந்த யாரும் வாழ்க்கையில் தோல்வி அடைந்தது இல்லை. முதலில் நான் சொல்வதை செவி கூர்த்து கேள். முதலில் நீ தோல்விகளை பல சந்தித்தாலும் முடிவில் நிச்சயம் வெற்றி உனக்குத்தான். உனக்கு இப்போது நல்ல காலம் பிறக்கப் போகிறது. உன் காத்திருப்பிற்கும் கண்ணீருக்கும் முடிவு காலம் வந்துவிட்டது. நான் கூறுவதை நம்பிக்கையோடு கேள். ஆம் செல்லமே, உனக்கான வேண்டியதை நடத்தி கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். என்னிடம் முழுமையாக சரணடைந்து தூய மனதுடன் உனக்கு வேண்டியதை கேள். வாழ்க்கையில் பல பிரச்சனைகளுக்கு உடனே தீர்வு வேண்டும் என்று நினைத்தால் நீ பல நிகழ்வுகளை மறந்துதான் ஆக வேண்டும். அது நல்லதோ கெட்டதோ அல்லது நடந்து முடிந்த பிறகுதான், அதை அனுபவித்த பிறகுதான் அதை உடனே முற்றிலும் மறந்துவிடு எல்லாவற்றையும். வாழ்க்கையில் எதுவும் நடக்காததை போல் புதிய ஒன்றை ஏற்க பழகிக்கொள். அந்த புதிய ஒன்றை உனக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியும் தர வேண்டும். அந்த ஒன்றுதான். ஆகவே பல நிகழ்வுகளை மறக்காமல் நீ மனதில் தேக்கி வைத்திருப்பதால் தான் நிம்மதி உன்னை மறந்துவிட்டது. அது குப்பைகள் போல் உன் மனதை ரணமாக்கி உனக்கான தெளிவான சிந்தனையை ஏற்படுத்தாமல் பல நிம்மதியை உன் நிம்மதியை கெடுத்துவிடும். ஆகவேதான் நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா? உன் மனதில் உள்ள குப்பைகளை, அதாவது தேவையில்லாத எண்ணங்களை நீ சுமந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா, அதை முதலில் தூக்கி எறிந்துவிடு. அப்படி இருக்கும் பட்சத்தில்தான் உனக்கான நிம்மதி நிச்சயமாக கிடைக்கும். ஏமாற்ற உணர்வுகள் உன் நிம்மதியை நிலைகுலைய செய்து விட்டது. அதனால்தான் எதை நினைத்தும் குழம்பிக்காதே என்றுதான் நான் சொல்கிறேன். மறதி, அந்த மறதி இல்லாத நேரத்தில் மன கட்டுப்பாடோடு இருக்க பழகிக்கொள். மறதி ஒன்று கண்டிப்பாக எல்லோருக்கும் தேவைதான். மறதி இல்லாத பட்சத்தில் தேவையில்லாததை பலதை நினைத்து நடந்ததைவே நினைத்து கொண்டிருந்தால் மனிதனுக்கு சீக்குதான். ஆகவே மனக்கட்டுப்பாடோடு இருக்கும் நேரத்தில் மறதியை கொஞ்சம் தள்ளி வைத்து விட்டால்தான் உனக்கானது எல்லாம் நல்லதாக நடக்கும். தெளிவான சிந்தனையும் பிறக்கும் என் செல்லமே. உனக்கு பிடிக்காது நடக்கும் இடத்தில் அமைதியாக இருந்து வாக்குவாதத்தில் ஈடுபடுவதையும் விமர்சனம் செய்வதையும் முதலில் விட்டுவிடு. பிறகு மனப்பக்குவத்தை வரவழைத்துக்கொள். உன் வாழ்நாளில் எத்தனையோ அனுபவங்களை நீ பெற்றுக்கொண்டுதான் இருக்கிறாய். நீ அனைத்தையும் நன்றாக முதலில் புரிந்து கொள். நீ நினைத்தது ஆசைப்பட்டது கிடைக்கவில்லை என்றால் அதைவிட சிறப்பான மேலான ஒன்று இந்த முருகப்பெருமான் உனக்கு கொடுக்கப் போகிறார் என்றுதான் அர்த்தம். புரிகிறதா? ஆகையால் எதற்கும் நீ கலங்க வேண்டாம், புலம்ப வேண்டாம், எதை நினைத்தும் பயப்படவும் வேண்டாம். உனக்குள் மகிழ்ச்சியை நிச்சயம் இந்த முருகப்பெருமான் அள்ளித் தருவேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன் கஷ்டங்களை உன் தலையணையோடு பகிர்ந்து கொள்வது எனக்கு தெரியும். ஏனென்றால் தூங்க வந்துவிட்டாலே தலையணையில் உன் கஷ்டங்கள் அனைத்தும் கண்ணீர் தண்ணீராக ஓடும். நீ வடிக்கும் துளிகளை என்னால் பார்க்க முடியவில்லை. என் செல்லப்பிள்ளை, நீ நிம்மதியாக தூங்கி எத்தனை இரவுகளை கடந்து வந்துவிட்டாய். நீ புலம்புவது எனக்கு கேட்கத்தான் செய்கிறது. ஆகவே நீ இன்று தூங்குவதற்கு முன் நான் ஒரு மந்திரம் சொல்கிறேன். அதை சொல்லிவிட்டு நிம்மதியாக தூங்கு. உன் கனவில் நான் தோன்றி உனக்கானதை நிச்சயமாக அருள் பாலிப்பேன். நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியப் போகிறது என் செல்லமே. ஆகவே இந்த முருகப்பெருமானையே நாம் முழுமையாக நம்பிக்கொண்டிருக்கும் உனக்கு கெட்டது நடக்க அப்படியே விட்டு விடுவேனா என்ன? கெட்டது நடப்பது போலவும் பிரச்சனைகள் உன்னை சூழ்ந்து கொள்வது போலவும் கஷ்டங்கள் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் நிரம்பி உள்ளது என்று உனக்கு தோன்றினாலும் இறுதி நொடியிலாவது எனது கரங்களை கொடுத்து நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் உன்னை காப்பாற்றி விடுவேன். ஆம் செல்லமே, சொல்ல முடியாத வேதனையில் நீ இப்போது தவித்து கொண்டிருக்கிறாய் என்பதை நான் நன்றாக அறிவேன். அதனால் இதுவும் கடந்து போகும். உன்னுடைய வேதனைகளும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் துன்பங்களும் அனைத்தும் மறைந்து மகிழ்ச்சி காணும் நாள் கூடிய விரைவில் வரப்போகிறது. இக்கட்டான சூழ்நிலையில் யார் உனக்கு என்ன செய்தார்கள் என்று நினைப்பதை விட பிறரது துயரத்தில் உன்னால் யாருக்கு என்ன செய்ய முடியும் என்பதை மட்டும் நீ நினை. ஆகவே ஆறுதலான வார்த்தை கூட அடிபட்ட மனதை திறந்து வைத்துவிடும். பிற துன்பத்தில் வருந்தும் மனங்கள் நான் உண்மையாக உரைகின்ற என்னுடைய இருப்பிடங்கள். ஆகவே இதை எதற்காக நான் சொல்கிறேன் என்று புரிகிறதா? நீ கவலையிலும் கஷ்டத்திலும் பிரச்சனையிலும் இருப்பதால் உன்னை சுற்றி உள்ளவர்களையும் சில சமயத்தில் காயப்படுத்துகின்றாய். யாரையும் காயப்படுத்தக்கூடாது என்று நினைக்கும் உன் மனமே ஏதாவது ஒரு சில சமயங்களில் அவர்களை காயப்படுத்தி விட்டுவிடும். அவ்வாறு செய்யாதே என் செல்லமே. நீ யாருக்காக வருந்துகின்றாய்? உன்னுடைய வாழ்க்கையில் என்னதான் இல்லை? உன்னுடைய முருகனே உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதற்காக இவ்வளவு கஷ்டங்களை அனுமதிக்கின்றாய்? சோகங்களை தக்க வைத்து கொள்ள வேண்டாம். தன்னம்பிக்கையோடு இரு. நடந்தவை எல்லாம் நடந்து முடிந்தது, நடந்து முடிந்து விட்டதே என் செல்லமே, கவலைப்படாதே. இனிமேல் நடக்கப் போவதை மட்டும் பார். எந்த கஷ்டம் வந்தாலும் நீ கவலையே படக்கூடாது. எந்த தருணத்திலும் நீ ஒன்றை மட்டும் நம்பு, நான் உன்னுடன் இருக்கிறேன், உனக்கு நல்லது மட்டுமே செய்வேன் என்று. ஆகவே இன்று இரவு தூங்கும் முன் இந்த மந்திரத்தை 3 முறை சொல்லி தூங்கு என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடிந்து உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது கிடைக்கும். இன்று இரவு தூங்கும் முன் இந்த மந்திரத்தை 3 முறை சொல்லு. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி என்று இந்த மந்திரத்தை 3 முறை சொல்லிவிட்டு தூங்கு என் செல்லமே. உனக்கானதை இந்த முருகப்பெருமான் நிச்சயமாக நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடிந்து உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.